முருகா அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது மறைந்துவிடும். அதுதான் முருகனோட அருள். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான விரதங்க. இந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான விரதம். இது மாதந்தோறுமே வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என ஒரு மாதத்தில் இரண்டு சஷ்டி திதிகளானது வருங்க. இந்த நாளில் நம்ம முருகனுக்காக விரதம் இருந்து வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக அது எல்லாமே மாறிவிடும். ஜனவரி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி ஐம்பத்தி ரெண்டு வருடத்திற்கு வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி விரதமானது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுலேயுமே மார்கழி மாதத்தில் வருவது கூடுதல் சிறப்பு. மேலுமே இது முருகனுக்கு உகந்த ஒரு நாளுங்க. இது குழந்தை பாக்கியம், திருமணம் போன்றது வேண்டுதல்களுக்காக இந்த விரதத்தானது கடைபிடிக்கப்படுவாங்க. இதனை தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்களில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாட்களையும் நம்ம ஒவ்வொரு முறையுமே சரியான முறையில் நம்ம விரதம் இருந்து முருகனுக்காக விரதம் இருந்து வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். திதிகள்லேயே ஆறாவது திதியாக இருக்கக்கூடியது தான் சஷ்டி. ஆறுமுகனாக முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு திதிங்க. முருகப்பெருமான் விசாகம் நட்சத்திரத்தில் அவதரித்தார் அப்படின்னா கூட அவரது நோக்கமான சூரனை வதம் செஞ்சு தேவர்களை காத்து அருளிய தினமான சஷ்டி திதியே முருகனுக்குரிய மிக முக்கியமான நாளாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு ரொம்ப முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தோமா சஷ்டி விரதம். அதிகமான முருக பக்தர்கள் கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதமான விரதம் தாங்க. மாதந்தோறுமே வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பதற்கு மாத சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே இந்த விரதம் இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே அது கரைந்து விடுங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரதம் சஷ்டி விரதம். மேலுமே இந்த இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடியதுங்க. நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சஷ்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமே வரக்கூடிய ஒரு சிறப்பான திதி தாங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாளாக இருக்குது. சஷ்டி திதியில் முருகனை வழிபடுவதன் மூலம் பல நன்மைகளை நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை காலங்காலமாகவே இருந்துட்டு வருது. இது அனுபவ ரீதியாகவும் இருக்குங்க. சஷ்டி திதியில் முருகனை நம்ம எப்படி சரியான முறையில் வழிபடுவது, இதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன, மேலுமே நம்ம செய்யக்கூடாத தவறுகள் இந்த சஷ்டி திதி நாளில் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முருகப்பெருமானுக்காக சஷ்டி விரதம் மேற்கொள்கிறீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது அதிகாலையில் நீராடி முருகரோட படத்திற்கு விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம், ஓம் சரவண பவ மந்திரம் சொல்லி வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தோட ஒரு பெருமையை போற்றுவதற்காக சொல்லப்படும் ஒரு பழமொழி தாங்க. திதிகள்லேயே ஆறாவது திதியாக வரக்கூடியதான் சஷ்டி. மேலுமே இந்த நாளில் நம்ம என்ன குறை அப்படின்னாலும் அது அனைத்துமே நீங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார முருகன்கிட்ட நீங்கள் வேண்டிக் கொண்டீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நிறைவேறும். வெற்றி மேலே வெற்றிகள் கிடைக்க சஷ்டி முருகனிடம் எப்படி நம்ம வேண்டிக் கொள்ள வேணும், இதை எல்லாமே நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு திதியாகுங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்கள் இருக்குது. வார விரதம் அப்படிங்கிறது வாரந்தோறுமே முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில் இருப்பது. நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது மாதந்தோறுமே வரக்கூடிய முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. மேலுமே திதி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில விரதம் இருக்கும் ஒரு அற்புதமான நாள். இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என ஒரு மாதத்திற்கு இரண்டு இருமுறை சஷ்டிகள் திதியானது வரும். அதில் இப்போ பார்க்க போகிறது நம்ம வந்து தேய்பிறை சஷ்டி அப்படின்னா என்ன, இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம எப்படி விரதத்தை மேற்கொண்டால் நமக்கு எப்படிலாம் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தீராத பிரச்சனையில் தவிக்கிறவங்க, திருமணம் ஆகாமல் தள்ளி போய் கொண்டே இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில் எப்போதுமே தோல்வியை மட்டுமே சந்தித்து வரவங்க, இதுவங்க எல்லாமே இந்த சஷ்டி திதியில் சரியான முறையில் விரதம் இருந்து முருகனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் போன்ற எல்லாமே நீங்கள் சொல்லி தான் வழிபட வேணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை ஓம் சரவணபவ, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரத்தை கூட நீங்கள் உச்சரித்து உண்மையான பக்தியோட மனமுருக முருகா அப்படின்னு சொல்லி அழைத்து தங்களோட கோரிக்கை என்னவோ அது எல்லாமே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமான் அந்த வேண்டுதல் அனைத்துமே நிச்சயம் அப்படியே நிறைவேற்றுவார். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையிலையும் வெற்றி நிலையானது அதிகமாகவே கிடைக்கும். அதுவும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி இன்னைக்கு வீட்டில் குறிப்பிட்ட முறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறது கிடையவே கிடையாதுங்க. தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் அப்படியே நிறைவேறும். ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க இந்த நாள். இதற்காக பார்த்தீங்களா நம்ம தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து, அதுவும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டின் பூஜை அறையில் முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை எடுத்து அதையெல்லாம் சுத்தமாக செஞ்சுட்டு அலங்கரித்து வைத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோமா முருகரோட படம் அல்லது விக்கிரகத்துக்கு முன்னாடி இரண்டு வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் வைத்து எடுத்துக்கோங்க. அந்த வாழைப்பழத்தின் மத்தியில் சிறிதாக ஒரு குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பஞ்சாமிர்தம் எப்படி முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான அபிஷேக பொருளோ அதே போல தாங்க இது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரியமான வேண்டுதலுங்க.
நெய் விளக்காக இதை ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைப்பழ தீபத்தை செவ்வாய்க்கிழமையிலும் கூட நீங்கள் ஏற்றலாம். இருந்தால் கூட இந்த சஷ்டி திதியில் ஏற்றுவது, அதுவும் தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கை நீங்கள் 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 நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, நீங்கள் இப்போ பட்டுட்டு இருப்பீங்களா கஷ்டம், அந்த கஷ்டத்தை உங்களோட மனதார முருகன்கிட்ட முன்வைத்து மனதார வேண்டிக்கோங்க. அடுத்து வரும் சஷ்டி திதி அன்னைக்கு இதே போல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை நீங்கள் வைங்க. இந்த விளக்கை நீங்கள் முழு நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட முழு விரதமோட நீங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்துவதை உங்களால் காண முடியும். மேலுமே தேய்பிறை சஷ்டி விரதத்தை முக்கியமாக வந்து முருகப்பெருமானோட அருளை பெறதுக்கும் குழந்தை பாக்கியம், செல்வம், ஆரோக்கியம், தீய சக்திகளை வெல்லும் வலிமை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் போக்கப்படும் போக்கவும் கடைபிடிக்கப்படும் ஒரு அற்புதமான விரதம். இது மங்களகரமான நாளாக இருக்குங்க. அதுவும் வெள்ளி கிழமை மகாலட்சுமிக்கு உரிய இந்த நாளில் நீங்கள் இந்த விரதம் மன அமைதியையும் ஆன்மீக சக்தியையும் அதிகரிக்கும். மேலுமே முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிப்பது, விளக்கேற்றி வழிபடுவது எல்லாமே சிறப்பான பலன்களை உங்களால் எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். மேலுமே இந்த சே தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு நல்ல ஒரு ப விரதம். இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டீங்க அப்படின்னா எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயம் உங்களுக்கு கரையும். அதே மாதிரி என்னென்ன வேண்டுதல் எல்லாமே இந்த தேய்பிறை சஷ்டியில் வைக்கலாம், அது எல்லாம் எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், தடைகள் அனைத்துமே நீங்கும். மேலுமே பிரச்சனைகள் மற்றும் துன்பங்கள், கடன்கள் குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் மன அமைதி மற்றும் நிம்மதியானது உங்களுக்கு இருக்கும். மனக்கவலைகள் குறைந்து மனதில் ஒரு தெளிவான ஒரு மனநிலையானது ஏற்படுங்க. தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி முருகப்பெருமானை நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யலாங்க. காலையில் நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோமா, விரதத்தை நீங்கள் முடிக்கும் போதுமே முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று நீங்கள் முருகனுக்கு உகந்த மந்திரங்களை ஜெபிக்கலாம். வீட்டில் முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை வைத்து அதற்கு நீங்கள் விளக்கேற்றி மலர்களால் அலங்கரித்து வழிபடலாம். தேய்பிறை சஷ்டி விரதம் மன வலிமை மற்றும் ஆன்மீக பலத்தை அதிகரிக்கும் ஒரு விரதங்க. இது பக்தர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையில் வெற்றிகளையும் தரும். தோல்விகள் நீங்கி வெற்றி மட்டுமே கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சஷ்டி நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா நம்ம முக்கியமாக எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே கரைந்து விடும். வியாழக்கிழமையோடு நீங்கள் விழா அதே மாதிரி இந்த சஷ்டி நாளில் நீங்கள் பார்த்தீங்களா, வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா முருகவேலுக்கு பால் அபிஷேகம் அல்லது திருநீர் அபிஷேகம் செஞ்சு நீங்கள் மலர்களால் அலங்கரிக்கிறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமானின் அருளை பெற அனைவருமே கடைபிடிக்கப்படும் ஒரு புனிதமான விரதம் தாங்க இந்த சஷ்டி விரதம். பெரும்பாலானவங்க வந்து பார்த்திங்களா முருக பக்தர்கள் கந்த சஷ்டி காலத்தில் மட்டுமின்றி மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டியிலுமே மனதார விரதம் இருந்து முருகனுடைய அருளை பெறுவாங்க.
சஷ்டி விரதம் அப்படின்னாலே குழந்தை வரம் வேண்டுறவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லைங்க. உடல்நல பாதிப்பு, தொழிலில் பாதிப்பு, திருமண தடை என எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சஷ்டியில் விரதம் இருந்தாலே மனமுருகி அந்த வேலவனை நினைத்தாலே எல்லாத்தையுமே அவன் தீர்த்து வைப்பான் அப்படிங்கிறது பக்தர்களோட அனுபவ அனுபவபூர்வமான உண்மையாக இருந்து வருதுங்க. மேலுமே மாதந்தோறுமே வ வரக்கூடிய நம்ம சஷ்டி விரதம் அதிகாலையில் எழுந்து ஐயன் முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை மலர்களால் அலங்கரிக்கிறது நல்லது. வீட்டில் வேல் இருந்துச்சு அப்படின்னா முருக வேலுக்கு பால் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் செஞ்சு மலர்களால் அர்ச்சித்து நீங்கள் வழிபடலாம். கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள், கந்த புராணத்தை கேட்பது அல்லது நீங்கள் முருகனை போற்றும் பாடல்களையே விளக்கேற்றி மனமுருக வழிபடுறது, இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. விரதம் இருக்க முடிந்த முடிந்தவங்க நாள் முழுவதுமே உண்ணாமல் விரதம் இருக்கலாம். முடியாதவங்க பால், பழம் இந்த மாதிரியான நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கும்போது அன்றைய நாள் முழுவதுமே முருகப்பெருமானோட பக்தி பாடல்களை பாடுவது, கேட்பது மன நிறைவை கொடுக்கும் ஒரு அற்புதமான வழிபாடு. சஷ்டி நாளில் முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு நீங்கள் அன்னதானம் அல்லது உங்களால் எது முடிந்த உதவியை மற்றவங்களுக்கு செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாகவே முருகப்பெருமானோட அருளை வேண்டி நிற்கும் அனைத்து பக்தர்களும் சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். இப்படி மாதந்தோறுமே வரக்கூடிய சஷ்டி நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் அமைதியும் வளமும் நிலைத்து நிற்கும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்குறவங்களுக்குமே நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.